ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும்.
Chennai மாநகர காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் பணியிடம் மாற்றப்பட்டு Chennai யில புதிய காவல் ஆணையராக அருண் IPS நியமிக்கப்பட்டிருக்கிறார். Chennai மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ள அருண் யாரு அப்படின்னா எல்லோரும் சமூக வலைத்தளங்களில் தேடிட்டு இருக்காங்க. Chennai மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ள அருண் பொறியியல் பட்டதாரி ஆவார். இவர் மெக்கானிக் இன்ஜினியரிங் முடித்திருக்கிறார். பின்னர் 1998ஆம் ஆண்டு IPS தேர்வில் தேர்ச்சி பெற்று காவல்துறை அதிகாரியாக ஆயிருக்கிறார். IPS தேர்ச்சி பெற்ற பிறகு நாங்குநேரி, தூத்துக்குடியில உதவி காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றுகிறார். இவர் என்னென்ன பதவியெல்லாம் இருந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது அருண் கரூர் மாவட்ட எஸ்பியாக தான் முதன் முதலாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்ட எஸ்பியாகவும் அவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக அனுபவங்களை பெற்ற பிறகு அவர் தமிழ்நாட்டின் தலைநகரமான Chennai யில முக்கிய நகரமான அண்ணா நகர்ல துணை ஆணையராக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். பின்னர் அவர் பரங்கிமலை துணை ஆணையராகவும் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு குற்றப்புலனாய்வுத்துறை எஸ்பியாகவும் பதவி வகித்திருக்கிறார். அருணை பொறுத்த வரைக்கும் 2012ஆம் ஆண்டு டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். பின்னர் திருச்சி டிஐஜியாகவும் பணியாற்றியிருக்கிறார். Chennai போக்குவரத்து வடக்கு மண்டல சட்டம் ஒழுங்கு தெற்கு மண்டல இணை ஆணையராக பதவி வகித்த அருண் அதன் பிறகு ஐஜியாகவும் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். இதையடுத்து அவர் தமிழ்நாட்டின் மத்திய பகுதியான திருச்சி போலீஸ் கமிஷனராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பின்னர் பார்த்தீங்கன்னா Chennai காவல்துறை கூடுதல் கமிஷனராகவும் நியமிக்கப்பட்ட அவர் 2021ஆம் ஆண்டு திருச்சி போலீஸ் கமிஷனராக மீண்டும் நியமிக்கப்பட்டார். பின்னர் திமுக ஆட்சி அமைத்த பிறகு 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஐஜியாக பதவி உயர்வு பெற்றிருக்கிறார். இதையடுத்து ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த ஆண்டு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஐஜியாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தற்போது Chennai காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு அவருக்கு பதிலாகத்தான் அருண் IPS தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிறார்.
ரவுடிகளை ஒடுக்கணும், ரவுடிகளுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி வகையில் சொல்லிக் கொடுக்கணும். சரியா? இதுதான் ப்ரியாரிட்டி.
Chennai யை பொறுத்த வரைக்கும் அவருக்கு புதுசு கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா Chennai போக்குவரத்தின் கூடுதல் ஆணையராக அருண் இருந்தபோது டிராபிக் சிக்னலில் ஒளிரும் விளக்குகளை அறிமுகப்படுத்தியது, சிசிடிவிக்கள் மூலம் மஞ்சள் கோட்டை தாண்டும் வாகனங்களை கண்டுபிடித்து நோட்டீஸ் அனுப்புவது அறிமுகப்படுத்தியது என பல நடவடிக்கைகளை முன்னெடுத்திருக்கிறார். கன்னியாகுமரி, திருப்பூர், கரூர் மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்தபோது சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள்ள வைத்திருந்தாரு அப்படின்னு காவல்துறை சொல்லிட்டு இருக்காங்க. ஆவடி போலீஸ் கமிஷனராக இருந்தபோது அங்குள்ள கட்ட பஞ்சாயத்துக்கு முடிவு கட்டியிருக்காரு. ரவுடிகள் வேறு மாவட்டத்துக்கு இடம்பெற காரணமாக இருந்திருக்காரு என காவல்துறையிலிருந்து புதிய ஆணையர் அருணை பற்றி சில குறிப்புகள் நமக்கு கொடுத்திருக்காங்க.
அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக, அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம், ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணுவோம். Thank you.